ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Slokas with Radha. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சிவன் கோவிலில் உட்காராமல் வரக்கூடாது அப்படின்னும் பெருமாள் கோவிலில் உட்காரக்கூடாது என்று சொல்வாங்க. எதனால் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள். பிரசாதத்தை தவிர கோவிலில் இருந்து சிறு துரும்பு கூட நாம் கொண்டு வரக்கூடாது. அதனால் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு உடையில் உள்ள தூசியை கூட தட்டிவிட்டு எழுந்து வர வேண்டும். சிவகணங்கள் கோவிலில் இருந்து திரும்பும்போது கூடவே வராமல் இருப்பதற்காக சிவன் கோவில் பிரகாரத்தில் அமர்ந்துவிட்டு வர வேண்டும் என்பார்கள். பெருமாள் கோவிலில் உபய சன்னதிகளை தரிசித்துவிட்டு பெருமாளின் அடியார்களின் சன்னதியை தரிசித்து விட்டுதான் இறுதியில் பெருமாளை வணங்க வேண்டும் என்ற நியதி. பெருமாளின் சடாரையை தலையில் வைத்தவுடன் அவர் திருப்பாதத்தை தாங்கிய நினைவுடன் உடனே வீட்டிற்கு திரும்பினால் பெருமாள் நம்முடனே இல்லத்திற்கு வருவார் என்பதால் பெருமாள் சன்னதியில் அமர தேவையில்லை என்பார்கள். பெருமாள் கோயிலில் நாம் உட்கார்ந்தால் தாயாரும் அங்கே உட்கார்ந்து விடுவார்களாம். நம்ம கூட லக்ஷ்மி வந்தால் நல்லது தானே, அதனால உட்காராமல் வர வேண்டும். சிவன் கோவிலில் நவகிரகங்களை சுற்றுவதால் அங்கே உட்காராமல் வந்தால் நவகிரகங்கள் நம்ம கூட வந்து விடுமாம். அதனால சிவன் கோவிலை நாம் உட்கார்ந்தா அதுவும் அங்கே உட்கார்ந்து விடும். அதனால தான் நாம் இந்த மாதிரி பெருமாள் கோவிலில் உட்காராமையும் சிவன் கோவிலில் உட்கார்ந்துட்டு வரோம். இன்னைக்கு இந்த ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. மற்றும் ஒரு அடுத்த ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராதா.